எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு எலக்ட்ரிக் கேஜெட்ஸ் இருக்கிற ஒரு கடைக்கு தான் வந்துக்கிறேன். வாங்க உள்ளுக்க போய் என்னென்ன சாமான் எவ்வளோ எவ்வளோ விலைன்னு பார்ப்போம். இந்த கடை தான் பாருங்க. இதுக்கு பேர் வந்து இன்டர் டிஸ்கவுண்ட்னு சொல்கிறது. உள்ளுக்க போவோம் வாங்க. இதில் வந்து ஃபோனுக்கு தேவையான சாமான் இருக்குது பாருங்க. ஃபோனும் இருக்குது ட்ரையலுக்கு. நீங்கள் வந்து கேமரா ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் இருக்கிற ஐஃபோன், இங்கால வந்து ஐஃபோன், சாம்சங் இருக்குது. எல்லா ஃபோனுக்கும் கவர்கள் இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா இது டிஜிட்டல் வாட்சுகள் இருக்குது. இதில் வந்து இது வந்து ஒரு கேமரா, உடனே ஃபோட்டோஸ் தாரது. இங்கால டிஜே என்ற கம்பெனியின் கேமராஸ், ட்ரோன்ஸ் இருக்குது. இதில் வந்து டிவிஸ் இருக்குது. இது வந்து என்னென்ன வாக்கியம் இது எடுக்கிற நியூ சுத்தம் பண்ணுற பாருங்க. ஒன்று விலையிலையும் பாருங்க, எல்லாம் நானூறு சுவிஸ் ஃப்ராங்க்ஸ். இது வந்து அந்த ரோபோட் அந்த உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே விட்டு விட தானே ஆட்டோமேட்டிக்காக இது செய்யும். அதுன்ற விலை வந்து அறுநூறுவா. இந்தியாவில் வந்து ப்ளே ஸ்டேஷனுக்கு கேமிங் செட்டுகள் இருக்குது. இது வந்து என்ன ப்ளே ஸ்டேஷனுக்கு கண்ட்ரோலர். அங்கால இந்தியாவில் வந்து கார் ஓடுறதுக்கு அந்த இது ஸ்டேரிங்கோட இது இருக்குது. இந்தியாவில் வந்து ப்ரொஜெக்டர் இருக்குது. ப்ரொஜெக்டர், ஹோம் தியேட்டர், ஹோம் இது இது ஹோம் தியேட்டர் முந்நூறுரூவாக்கு விலை குறைஞ்சது வேண்டாம் நீங்கள் நினைச்சா. இங்கால வந்து குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு சாமான் இருக்குது. கார்கள் ஒவ்வொன்று வெளியிலையும் பாருங்க, எல்லாம் முப்பது நாற்பது ஐம்பது சுவிஸ் ஃப்ராங்க்ஸ். இங்கால வந்து ப்ளே ஸ்டேஷனுக்கு வந்து இது கேம் சிடிஸ். இங்கே இது வந்து தான் இங்கே சுவிஸில் வீடுகள் வழியை வைக்கிற ஃபோன், டெலிஃபோன், இன்டர்நெட்டில் வேலை செய்கிறது. இங்கே இது வந்து பிரிண்டர். இங்கால ஹெட்ஃபோன்ஸ் இருக்குது, வயர்லெஸ். இது ஒன்று வெளியிலையும் பாருங்க, ஐம்பது முப்பது ரூபா, முப்பது சுவிஸ் ஃப்ராங்க்ஸ். இது வந்து ஃபேன்ஸ், மற்ற ரேடியோஸ் எல்லாம் ரேடியோ பழைய மாடல்கிட்ட இருக்குது. இந்தியாவில் வேறுங்க. இது வந்து புது மாடல் பாக்ஸுகள் ஜிபிஎல். இங்கே இதில் இருக்கிறது என்ன இருக்குது. இப்போ நாம் வேண்டிய வந்து முந்நூறுரூவா, இப்போ வந்து விலை குறைஞ்சிட்டு இருநூறுவாக்கு வந்துட்டு. இது வந்து பெரிய கம்பெனி. இந்தியாவில் வந்து ச வீட்டுக்கு சமையல் சாமான்கள், இது அவன் இருக்குது, மிக்சர், இது வந்து கிரில் பண்ணுறதுக்கு இங்கே. இது வந்து இங்கே சுவிஸில் வந்து ரக்லெட்டுன்னு சொல்கிற சமைக்கிறது. இங்கே இது போர்டு இருக்குது. இது வந்து காற்றடிக்கிட்டு செய்கிற போர்டு. லேப்டாப்ஸ் அது அந்த வெளியில் பாருங்க. இது வந்து மேக்புக் ஆயிரத்தி முந்நூறு சுவிஸ் ஃப்ராங்க். எல்லாம் லேப்டாப்பு, ஐபேட்டு. ஒன் பண்ணி பார்ப்போம். இது வந்து பின் கொடுக்கணும். எவ்வளோ வேகமாக இது செய்து பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்யூட்டர் இருக்குது, கம்ப்யூட்டர்ஸ். அது அந்த வெளியில் பாருங்க, ஆயிரத்தி முந்நூறு. இது வந்து இப்போ கேமிங் விளையாடுறாங்களுக்கு இது நல்ல நல்ல இது கே கம்ப்யூட்டர். இது வந்து மேக்புக்கு, இது அறநூறுவா, எழுநூறுவா, எண்ணூறுரூவா. இது வந்து என்ன வெக்க காலத்தில் பூட்டுற இது இருக்குது, வென்டிலேட்டர். லேப்டாப்ஸ், பேட்ரி பேட்டரியால் வந்து இங்கே சுவிஸில் வந்து விலை அதிகம், ஏன்னு தெரியாது. நீங்கள் வாங்குறதுக்கு பதினாலு ஒரு ரெண்டு இது இருக்கிற பதினாலு பதினஞ்சு இருபது சுவிஸ் ஃப்ராங்க்ஸ் வரும். இங்கே காஃபி அடிக்கிற மிஷின்ஸ். இது வந்து நீங்கள் வீட்டிலேயே வேண்டி வச்சு நீங்களே கோப்பி கொட்டையெல்லாம் போட்டுட்டு நீங்களே எல்லாம் காஃபி அடிக்கலாம் வீட்டில். இதில் வந்து மலிவு சாமான்கள் வைத்திருக்கிறீர்கள். இதில் மலிவுன்னு சொல்லிடலாது. இதுதான் புல் கடை பாருங்க, ஒரு அளவான கடை தான். ஆனால் தேவையான சாமான்கள் இருக்குது. இது வந்து எல்லாம் மலிவு சாமான் இந்த முன்னுக்கு வை வச்சிருக்கிறீங்கன்னா. இது வந்து சுவிஸிൻ്റെ கத்தி. இங்கால வந்து கேமிங் செட்டு, இது கீபோர்ட்ஸ், ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது.